ஓல்டு டவுன் பிக்சர்ஸ் மற்றும் பத்மஜா பிலிம்ஸ் தயாரிப்பில் ஈஸ்வர் கார்த்திக் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ஜீப்ரா. இதில் சத்யதேவ், டாலி தனஞ்சயா, சத்யராஜ், பிரியா பவானி சங்கர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. ஜீப்ரா படத்தினுடைய thanks giving meet press meet சமீபத்துல நடந்திருக்கு.
இது ஆக்சுவலாக ரொம்ப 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 சர்ப்ரைசிங் அண்ட் ஒரு ஹாப்பி மூமெண்ட். என்னென்னா, இந்த ஹாப்பின்றது கூட நான் வந்து ரொம்ப நார்மலாக சொல்கிற ஒரு விஷயம். ஆனால் வந்து என்னோட ஒரு லிட்ரலி ஒரு 15 இயர்ஸ் ஆஃப் ஒரு ரொம்ப பெரிய கனவு. ஏன்னா சினிமாவுக்கு வந்து 2009இல் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வந்தேன். Without any support, without any background, எதுவுமே இல்லாமல் வந்த ஒரு இது. நான் இன்னைக்கு எடிட்டர்னு சொல்கிறத விட செல்ஃப் மேட் எடிட்டராக இருக்கிறது வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். Because நான் யார்கிட்டயுமே எனக்கு ஒர்க் பண்ணதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. ஆக்சுவலாக நான் ரொம்ப டெஸ்பரேட்டாக ட்ரை பண்ணேன், யார்கிட்டயாவது அசிஸ்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணேன். பட் அந்த ஒரு பீரியடில் அப்போ தான் வந்து இந்த ஃபிலிம் டு டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் ஆன ஒரு டைம். ஸோ என்னால் வந்து பெருசாக அந்த இடத்துல யாரும் பெருசாக ரீச் பண்ண முடியல. நிறையா ட்ரை பண்ணேன். பட் ஆக்சுவலி நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்னை லேண்ட் ஆகும்போது டேரக்டர் ஆகணும்னு ஆன ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ இப்போ வரைக்குமே அந்த இன்ட்ரெஸ்ட் நான் இன்னும் I'm holding on. So இப்போ இந்த ட்ராவலில் வந்து நிறைய படங்கள், நிறைய என்ன சொல்கிறது, நிறைய நிறைய பேர் டிஸ்கரேஜ் பண்ணியிருக்காங்க. டூ மெனி என்ன சொல்கிறது, டூ மெனி இன்புட்ஸ் இருக்கும். நீங்கள் யார்ட்டையும் ஒர்க் பண்ணல, நீங்கள் எப்படி எல்லாம் எடிட்டர் ஆக முடியும், இல்லை நீங்கள் எப்படி வந்து இல்லை டைரக்ஷன் போனீங்கன்னா நீங்கள் யார்ட்டா ஒர்க் பண்ணுங்க, அது இதுன்னு நிறைய ஒரு ஓவர் the period நிறைய வந்திருக்கு. ஸோ இருந்தாலும் ஒரு ஏதோ ஒரு நம்மளோட கான்ஃபிடன்ஸ். ஸோ சின்ன சின்னதாக ரைட் ஃப்ரம் ஷார்ட் ஃபிலிம் ஆரம்பிச்சு நாளை இயக்குனர்லாம் பண்ணிட்டு இருந்தேன் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ். ஸோ அங்கேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் ஷார்ட் ஃபிலிமோ ஆட்ஸ் இது மாதிரி சின்ன சின்னதாக பண்ணிட்டு இருந்த இதெல்லாம் நிறைய உண்டு. ஸோ சடனாக ஒரு ஐ அட்டெண்டட் ஒரு work shop. Mister director RS Prasanna வந்து ஒரு ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணியிருந்தார். ஸோ கல்யாண சமையல் சாதம் பண்ணியிருந்தார், I think 2012 or 13. So அவர் வந்து இன்னி வரைக்கும் is been very guiding mentor to me. So அவரோட கைடன்ஸில் அவர் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் கொடுக்கறது, நிறைய ரெஃபரன்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா வளர்ந்துட்டு இருந்த டைம். ஸோ இதுக்கு நடுவில் வந்து ஷார்ட் ஃபிலிம் டைரக்ட் பண்ணின்னு இருக்கேன். ஏவிஎம் ஸ்டுடியோஸ் கூட ஒரு டெலிஃபிலிம் பண்ணியிருக்கேன், இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு அதை நான் டைரக்ட் பண்ணி எடிட்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே ஆனால் சின்ன சின்னதான ஒரு கிராஃபில் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன். ரைட் ஃப்ரம் பென்குவின் பண்ணியிருக்கேன், குருதி ஆட்மன் ஒரு படம் பண்ணேன். பட் நான் நினச்ச மாதிரி அந்த ஒரு லைம் லைட் ஆர் ஒரு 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 நோட்டிசபிள் இது வந்து எனக்கு நடக்கல. But that is where Eshwar came in. ஒரு 2014-15 வந்து ஃபஸ்ட்டு I met Eshwar. அதோட ஜேர்னி வந்து என்ன தெரியல, பியாண்ட் எனி திங். அவர் சும்மா ஒரு டேரக்டராக இல்லாமல் எனக்கு ஒரு வெரி வெரி லவ்விங் பிரதராகவும் ஒரு லவ்விங் ஃப்ரெண்டாகவும் is been guiding me. நாங்கள் சேர்ந்து தான் ஆரம்பித்தோம் எல்லா ஒரு இதுலேயும். எனி டிஸ்கஷன் எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு டீ கடை. அந்த டீ கடையில் உட்காந்து நாங்கள் பேசுகிறது தான் அதிகம். நாங்கள் நார்மல் எடிட்டிங் ஸ்டுடியோவில் இருந்ததை விட டீ கடையில் பேசுகிறது தான் அதிகம். ஸோ எங்களோட ட்ராவல் ரொம்ப பெருசாக இருந்திருக்கு. And he trusted me with first film Penguin. அதை முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு சின்ன கேப் இருந்தது. ஸோ இன்னைக்கு வந்து ஜீப்ரான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த எழுத்த ஆரம்பிச்ச இதுல இருந்து he has been sharing all the information. Okay, இதை இப்படி பண்ண போகிறோம், இது இப்படி பண்ண போகிறோம், எல்லாமே வந்து ஒரு ஒரு விஷயமா எங்களுக்கு சொல்லி, அதில் இந்த ஃபர்ஸ்ட் லைன் எழுத ஆரம்பிச்சதுலேருந்து தினேஷ் சார் சொன்ன மாதிரி 600, 700, 800 pages வரைக்கும் எழுதி லாஸ்ட்டாக ஒரு டிராஃப்ட் பண்ணி with help of writer Yuva எல்லாருமே சேர்ந்து ஒரு ப்ராடக்ட் ரெடி பண்ணி அதை பிச் பண்ணும்போது first pitching, the very first pitching, it was okay. அது வந்து the biggest credit to sir Bala sir and Dinesh sir. ஏன்னா அவங்க இன்ஸ்டண்ட்டாக கிரெடிட், ஐ மீன் இன்ஸ்டண்ட்டாக அவங்க அப்ரூவ் பண்ணி ஒரு செக்கையும் ஒன்று கொடுத்தாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ஈஸ்வர் வந்து அன்னைக்கு முடிச்ச நைட் உடனே கால் பண்ணாரு. We are so ரொம்ப ரொம்ப ஹாப்பி இருந்தது. ஏன்னா ஒரு எனக்கு ஒரு கிடைச்ச மாதிரி, அதாவது அந்த செக் வந்து எனக்கு கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அந்த அளவுக்கு I owe so much to Eshwar. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மேடையில் இன்னைக்கு வந்து தியேட்டர்ஸ்ல எல்லாருமே செலிப்ரேட் பண்றாங்க, எக்ஸ்ட்ரீமாக செலிப்ரேட் பண்றாங்க. And really really grateful. எனக்கு வந்து எல்லா ஸ்டேஜ்லையுமே இப்போ நம்ம இது வரைக்கும் நான் ஒரு 3-4 ஸ்டேஜஸ் இந்த படத்து மூலியமா ஏறி இருக்கோம். அதோட எல்லா கிரெடிட்டுமே first I give to Eshwar. ஏன்னா அவர் இல்லைன்னா நான் இந்த ஸ்டேஜ்ல இல்லை. So I really want to thank Eshwar from my bottom of my heart. இந்த ஸ்கிரிப்ட் வந்து ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப ஸ்பெஷலானது. ஆஸ் அ எடிட்டராக ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னன்னாக்கா, எனக்கு டூ மச் டு பிளே. ஏன்னா எடிட்டிங் டேபிளில் சும்மா நம்ம ஒரு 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 ஃபுட்டேஜஸ் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு அலைன் பண்ணுற மாதிரி ஒரு இதுவாக இல்லாமல் எனக்கு கிரியேட்டிவ் ஸ்பேசஸ் வந்து நிறைய கொடுத்துருந்தாரு. அண்ட் அந்த கதையை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நரேஷன் கேட்ட டைமில் வந்து எனக்கு ஒரு ஸ்பார்க் இருந்தது. என்னன்னா, சரி நம்மளும் எனிவே டைரக்ஷன் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம், டைரக்டர் ஆகணும்னு தான் நம்ம வந்தோம். ஒரு 15 இயர்ஸ் ஆயிடுச்சு, சின்ன சின்னதாக பண்ணோம், இன்னும் பெருசாக பண்ணல. சரி நம்ம டைரக்ஷன் ஆகணும், எப்படியாவது ஒரு டைரக்டர் ஆகணும் ஃபிலிம்க்கும் அப்படின்னு நான் எஃபோர்ட் போட்டுட்டு இருந்த டைம்ல வந்து I just wanted, I thought okay ஒரு ஏதாவது ஒரு இடத்துல படத்தில் ஒர்க்கும் பண்ணலாம். ஏன்னா நான் வேறு எந்த படத்துலையுமே அஸ் அசோசியேட்டாக அசிஸ்டண்ட்டாக எதுவுமே ஒர்க் பண்ணதில்லை. ஸோ ஓகே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணி பார்ப்போமே, ஏன்னா ஃபீல்டில் இன்னைக்கு இருக்கிற அப்டேட்டட் ஃபீல்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லும்போது அப்போ ஈஸ்வர் கரெக்டாக அந்த டைமில் he was also looking out for co director. சரி கூட இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணாரு. சரி ஓகே நல்லா இருக்கே, தெலுங்கு படமாகவும் அது அமைஞ்சது. சரி ஓகே ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ்ல இருக்கலாம், இந்த ஸ்கிரிப்டை 2 years 1 year 2 year என்ன இருந்தாலும் இதை இன்வெஸ்ட் பண்ணலான்னு ஹார்ட் ஃபெல்ட்டாக நான் ஃபீல் பண்ண ஒரு டைம் இருக்கு. I think 2 years 2.5 years back இந்த டிசிஷன் எடுத்தோம். சரி ஓகே பண்ணலாம், சேர்ந்து அப்படியே எடிட்டிங்கும் பண்ணலாம்னு நினச்சோம். ஸோ நான் கோ டேரக்டராகவும் இந்த படத்தில் ஒர்க் பண்ணேன். என்னை ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட்டாக சீன்ஸ் ஷூட் பண்ணிட்டு இருக்கும் போது he also gave me. சரி நான் செகண்ட் எப்பவுமே நாங்கள் 2 கேமரா வச்சிருப்போம், எல்லா டேஸ்லையுமே 2 கேமரா நாங்கள் வச்சு ஷூட் பண்ணுவோம். ஸோ ஒரு கேமரா வச்சு ஃபுல்லாக ஈஸ்வர் ஷூட் பண்ணிட்டு இருப்பார், இன்னொரு கேமரா என்கிட்ட கொடுத்துட்டு அனில் நீங்கள் போய் அந்த மற்ற பேட்ச் மற்ற இந்த ஷார்ட்ஸ்லாம் எடுங்க அப்படின்னு தைரியமாக எனக்கு கொடுத்துருவாரு. எனக்கு தெரிஞ்சு எத்தனை பேர் அந்த மாதிரி டேரக்டர்ஸ் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. But he gave me that privilege, like அந்த ஒரு ஸ்டாண்ட் எனக்கு நிறைய என்ன ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணாரு. He believe that I can do அப்படின்னு என்னை ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணாரு. ஸோ அந்த இதுக்குமே I really sincerely thank him. And அந்த கிராஃப்ல இருந்து வரப்போ came in Mr. Satyadev sir and Dhananjaya sir. அவங்களோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வாஸ் ஃபேபுலஸ். ஏன்னா I've never seen somebody as Satyadev so down to earth and so friendly. நீங்க பார்க்கவே முடியாது. Because maybe இந்த க்ரௌட்ல எத்தனை பேருக்கு சத்யதேவ் சார் பத்தி தெரியும்னு தெரியல. I have had the best of, it's almost like my brother. இன்னைக்கு வந்து is always calls me பிரதர்னு சொல்லி பேசி, எனி டாப் சும்மா பேசுறதுனாலுமே அனில் வா வா அப்படின்னு ஷூட்டிங் நடுவில் கூப்பிட்டுட்டு அப்படியே போய் ஒரு பக்கம் ஓரமாக நிற்போம். அந்த அளவுக்கு he's been very very friendly, has been so attached. I'm really really grateful. சும்மா நம்ம ஒரு டைரக்ஷன்ல இருக்கோம் இல்லை ஏதோ ஒரு டீம்ல இருக்கோம்லாம் பார்க்காம எவ்வளோ தூரம் ஈஸ்வருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரோ அதே இம்பார்ட்டன்ஸ் எனக்கும் ஒரு ஈக்குவலி கொடுத்துருக்காரு. I'm really really happy for it. And same with Dhananjaya sir and Sathyaraj sir. Sir, உங்க கூட ஒர்க் பண்ணதுல blast sir. Seriously, the shooting was enjoyable. அதாவது சத்யராஜ் சார் இருந்தாருன்னா அண்ட் அது என்ஜாயபிளா இருக்கும். எல்லாருக்கும் அவ்வளோ மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பர்சன். ரொம்ப சார், நீங்க எக்ஸ்ட்ரீம்லி சீனியர். நாங்கள் பிளஸ்டு சார். நீங்கள் ஷூட்ல எங்க கூட இருந்து ஒர்க் பண்ணதுல we are so blessed. So and beyond all that, the major credit goes to Mr. Bala sir, Dinesh sir and also SN sir. அவங்களோட விஷன், சின்ன படமாக நாங்கள் ஆரம்பித்தோம். Because in and out இந்த படத்தை பற்றி எனக்கு தெரியும், இன் அண்ட் அவுட் எனக்கு தெரியும். சின்ன பட்ஜெட்டாக ஆரம்பிச்சு நாங்கள் ஹைதராபாத் போனும்போது பெரிய பட்ஜெட் பெரிய விஷனாக இந்த படத்தை கொண்டு போகணும்னு நினச்சது வந்து கம்ப்ளீட்லி பாலா சார். ஸோ அவரோட அந்த விஷன் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஸ்டேஜ்ல இவ்வளோ ஆல்மோஸ்ட் 1000 ஸ்க்ரீன்ஸ் மேலே ரிலீஸ் ஆயிருக்குன்னா அது பாலா சாரோட vision. So definitely I owe him big. ரொம்ப கடன் பட்டிருக்கேன் கண்டிப்பாக. So thank you sir, thank you for all the support and also thank you for all the distributors. இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து படத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி, அதாவது யூஸ்வலாக ஒரு படத்தில் வந்து எடிட்டரை பெருசாக நோட்டீஸ் பண்ணதில்லை. டு பி ஹானஸ்ட், நிறைய இடத்துல வந்து எடிட்டர் அப்படின்லாம் வந்து ஓகே அவங்க ஸ்டேஜில் வருவாங்க போவாங்கன்னு தான் நான் பார்த்துருக்கேன் கண்ணால். பட் இந்த படத்தில் வந்து ஒரு ஒருத்தருமே பார்த்து இவர் தான் எடிட்டர்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு பேர் எனக்கு கொடுத்துருக்காங்க. So I am really really grateful. நான் இந்த இதுலேருந்து, அதாவது லிட்ரலி நான் 15 இயர்ஸ் ஆனாலும் இன்னிலேருந்து நான் கெரியரை ஸ்டார்ட் பண்ணுறேன்னு நான் வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். ஆக்சுவலாக அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப ஓவர்வெல்மிங்காக ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ரெஸ்பான்சஸ் எனக்கு கிடைச்சிருக்கு. So thank you so much. இந்த படத்தை மேலுமே நீங்கள் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணி இது இன்னும் பெரிய ரன் பண்ணணும். தேர்ட் வீக் எப்படியாவது ஓடணும்னு நான் வந்து ரொம்ப வேண்டிட்டு இருக்கேன். நான் ஈஸ்வர்ட்டி நான் பேசிட்டு இருக்கேன். புஷ்பா ஓடமோ வரமோவே அது கூட ஓடணும், ஈக்குவலி ஓடணும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப வேண்டிக்கிறேன். It will happen, trust me, it will happen. நான் நிறைய எனக்கு கொஞ்சம் கடவுள் பக்தி இருக்கு. அதே சமயத்தில் நான் ரியாலிட்டியும் நான் வந்து ஈக்குவலி நான் நம்புறேன். ஸோ அந்த ரியாலிட்டியை வந்து இன்னைக்கு நான் வந்து அத்தனை தேட்டர்ஸில் நான் பார்க்கும்போது the support, the laugh, clap எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரீமாக இருந்திருக்கு. ஒரு ஒருத்தருமே படம் முடிச்சுட்டு போகும்போது சிரிச்சுட்டு தான் போயிருக்காங்க. அட்லீஸ்ட் 95% சிரிச்சுட்டு தான் போயிருக்காங்க, ஹாப்பியாக போயிருக்காங்க. கண்ணால பார்த்தோம். Not one theatre, not two theatre, at least ஒரு 10 to 15 theatres நாங்கள் வந்து ஹைதராபாத்லையும் சரி சென்னையிலுமே சரி பார்த்தோம். ஸோ அதில் வந்து I feel so so happy. இதுக்கு மேலே ஒரு டெக்னீஷியனாவோ அஸ் ஒரு டைரக்டராகவோ எங்களுக்குலாம் வந்து இதோட பெட்டராக ஒரு ஹெல்ப், ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கவே கிடைக்காது. So really grateful. Thank you so much for the opportunity. இதுக்கு மேலே பெட்டராக இன்னும் இதோட பெட்டராக ஒர்க் அண்ட் பெட்டரான எடிட்டிங் ஆர் பெட்டரான டைரக்ஷன் பண்ணணும்னு என்னோட ஒரு ஆசை. So I hope you all support. Thank you so much. Thank you.